நாங்கள் உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ். பாறை மீன் குழம்பு செம்மையா சமைக்கிறோம்.
பயங்கரமா சாப்பிடுறோம்.
மீன் செதெல்லாம் எடுத்துக்கலாம். மீன் வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த செதால பாத்தீங்கன்னா சுத்தமா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு வைக்கணும். மீனோட செதால வந்து சுத்தமா இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு வச்சுக்கலாம்.
மீன் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம்.
மல்லி வறுத்து எடுத்துக்கலாம்.
மிளகா வறுத்துக்கலாம்.
உளுந்து சேர்த்திக்கலாம். கடலை பருப்பு சேர்த்திக்கலாம்.
வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
சீரகம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் அரைச்சிக்கலாம்.
கல்லுப்பு சேர்த்து மீனை அலசி எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம்.
அரைச்ச மஞ்சள் சாந்து எடுத்துக்கலாம்.
அரைச்ச மிளகாய் சாந்து.
அம்மியில அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
புளி கரைசல் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அம்மியில அரைச்ச சாந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரைச்ச மல்லி சாந்தை சேர்த்துக்கலாம்.
ஏக்கா, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாமா?
எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிடலாம். அக்கா, என்னதான் மிக்சியில் அரைச்சி குழம்பு வச்சாலும் இந்த அம்மியில் அரைச்ச குழம்பு வாசம் வருது பாரு, அந்த ருசியே தனிக்கா.
அப்படியா?
இனிமேல் வீட்டில் கூட நம்ம டெய்லி இதே மாதிரி அம்மியில் அரைச்சி சமைக்கணும். அம்மியில் அரைச்சி குழம்பு வைக்கிற ருசியே தனி தான்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மீன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம்.
குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
செம்மையா இருக்கு குழம்பு. வேற லெவலுங்க மீன் குழம்பு.
அம்மியில அரைச்சி மசாலாவில் வச்ச மீன் குழம்பு சுவையோ சுவைதான்.